அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Hitech IAS Academy சேனல்ல வரப்போற குரூப் 4க்காக நம்ம புதுசா கொண்டு வந்த யூனிட் 5 இல்லையா? ஸோ எக்கனாமி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்த யூனிட்ல இருந்து ரிவிஷன் கிளாஸஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் பார்த்து முடிச்சிருக்கோம். எக்கனாமில கிட்டத்தட்ட வந்து 10 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க அதையும் போய் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சீரீஸோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி நீங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ, டிராவல் பண்ணிட்டு இருக்கப்போ இதை வந்து நீங்க போட்டு கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ல ஒரு ரிவிஷன் மாதிரி கண்டிப்பா இருக்கும். இதுல வந்து நீங்க ஃபுல் ஃபிளெஜ்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட ஆன்லைன் கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட டீடைல்ஸ் எல்லாம் நான் இந்த வீடியோவோட எண்ட்ல சொல்றேன். ஸோ அகாடமி நம்பரோட டீடைல்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். சரியா? புக்ஸ் மட்டும் வாங்குறோம் இல்ல கோர்ஸ்ல ஜாயின் பண்றோம், எந்த டீட்டெயிலா இருந்தாலும் டவுட்டா இருந்தாலும் நீங்க வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோஸோட சப்போர்ட் வந்து ரொம்ப அவசியம். ஸோ உங்களோட ஃபீட்பேக்கை வந்து காமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சேர்க்கணும் இல்ல டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் நீங்க சொல்லலாம், நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பார்க்க போறது ரெண்டாவது கிளாஸ். ஸோ இதுக்கு முன்னாடி கிளாஸையும் போய் கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க, ஏன்னா பேசிக்ஸ் வந்து அதுலதான் நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எஜுகேஷன். ஸோ நம்ம இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல உங்களுக்கு கொடுத்திருக்க முக்கியமான டாபிக்ல கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வியுடைய வளர்ச்சியும் அதோடைய செயல்பாடுகளும் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயம். ஸோ அது ரொம்ப கொஞ்சம் பெரிய டாபிக், நிறைய கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான டாபிக். என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஹைலைட்ஸா நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துட்றேன். சரிங்களா? சோ அப்ப அந்த எக்கனாமில எஜுகேஷன் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப இதுல வந்துட்டு இந்த கல்வியோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த கல்வி அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஏன்ஷியன் டைம்ல ஒரு அந்த அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருகுல கல்வி மாதிரி இருக்கும். சோ அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல குரு வந்து உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு அங்க போய் நீங்க என்ன பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுடைய சேவைகள்லாம் செஞ்சுட்டு அவருக்கு பணிவிடைகள்லாம் பண்ணி அவர் எப்ப டைம் கிடைக்குதோ சொல்லிக் கொடுப்பாரு, கத்துக்கிட்டு வரணும். அத கல்வி குருகுல கல்வி அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு, நம்ம வந்து ஒரு பொதுவான இடம், இந்த மாதிரி ஒரு பள்ளியோ இல்லைன்னா காலேஜோ ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், நம்மளுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து சொல்லித் தராங்க. இல்லைன்னா அதையும் தாண்டி இப்ப நீங்களும் நாங்களும் எப்படி பாத்துக்கிறோம், நம்ம வந்துட்டு ஒரே இடத்துல இருந்த இடத்துலயே இருந்துகிட்டு டிஜிட்டலா பாத்துக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம டெவலப் ஆயாச்சு. சோ அதோடைய அந்த ஒரு ஜேர்னி அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னாக்க அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஏன்ஷியன் டைம், அந்த பண்டைய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அந்த ஸ்கூல் அப்படிங்கறது அப்ப என்ன வார்த்தை அப்பவே யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பள்ளி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த டீச்சர்னு சொல்றவங்கள கணக்காயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நான் இதுல எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டும் கலந்து பைலிங்குலா தான் கொடுத்துருப்பேன். ஸோ அது நீங்க ஒரி பண்ணிக்க வேணாம். நம்மளோட கிளாஸ் நோட்ஸும் இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்பவே இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பல்லவாஸ் இருக்காங்க இல்லையா? சோ பல்லவர்கள் அவங்களோட பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்வி வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பெற்றதாக நம்ம பார்க்க முடியுது. சோ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காஞ்சி. சோ காஞ்சி வந்து பாத்தீங்கன்னா கல்வியில் சிறந்தது காஞ்சி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க, பார்த்திருப்பீங்க இல்லையா? சோ அந்த காஞ்சிங்கிறது ஒரு மெயினான ஸ்டடி சென்டராகவே இருந்ததாக சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துல கல்விங்கிறது முக்கியமா இருந்திருக்கும். இதெல்லாம் நீங்க தமிழ்லயும் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி சோழர்கள் காலத்துல, சரிங்களா? சோழர்கள் காலத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா தமிழ் இலக்கியத்துடைய ஒரு புது காலம்னே சொல்லலாம்னு சொல்லுவாங்க. ஒரு நிறைய இலக்கியங்களா இருக்கும். அதே மாதிரி ஆர்கிடெக்சரா இருக்கட்டும், சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நிறைய கலைகள் வந்து வளர்ந்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல நம்ம படிக்கிறோம். சோ அப்ப இங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எண்ணாயிரம்னு ஒரு இடம், சரிங்களா? சோ அங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு இடமே கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த இடத்துல. சோ பாத்தீங்கன்னா வேதிக் காலேஜ், வேத கல்லூரி அப்படிங்கிறது, பாடசாலை அப்படிங்கறத கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ராஜேந்திர சோழர் அவருடைய காலத்துல திருபுவனை அப்படிங்கிற இடத்துலயும் வந்து இந்த பாடம் கற்கிறதுக்கான இடங்கள்லாம் வந்து கொண்டு வந்ததா சொல்றாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட், சமஸ்கிருத சார்ந்த கல்விகள்லாம் இந்த டைம்ல வந்து நிறைய இதுவாயிருக்கும், எமர்ஜ் ஆயிருக்கும், சரிங்களா? சோ இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா நீங்க படிப்பீங்க. இங்க ஒரு சின்ன சின்னதா நம்ம சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா திருவிடைக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல லைப்ரரி இருந்ததாகவும், திருவிடை கலை அப்படிங்கிற இடத்துல லைப்ரரி நூலகம் இருந்ததாகவும் நமக்கு எவிடன்ஸ் கிடைக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீரவஞ்சேந்திர அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவாவடுதுறையில வந்து ஒரு மருத்துவ பள்ளியே இருந்ததாகவும் நம்மளுக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாலபோகா அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பள்ளிக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த நிலங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு அவங்களுடைய அந்த செலவுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்ததா சொல்றாங்க, சரியா? அதே மாதிரி வந்து பாண்டியர்கள் காலம். சோ பாண்டியர்கள் காலத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா கடிகை சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. கடிகை சாலைன்ற ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணிருக்கிறாங்க. சோ இது எல்லாமே கல்வியை பத்தினது அப்படின்னு சொல்றாங்க. நாயக்கர்கள் அவங்க காலத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா திண்ணை பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸா இருந்ததுன்னு சொல்றாங்க. சோ அப்ப நீங்க யாருடைய காலம் எடுத்தாலும் சரி, சங்க காலம் எடுத்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்த லேட்டரா வந்திருப்பாங்க இல்லையா, சோ அவங்களுடைய காலம் எடுத்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு எல்லாருமே இந்த கல்வி அப்படிங்கறது முக்கியத்துவத்தை நமக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க மத்த நார்த் இந்தியால மத்த இடங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த கல்விக்கான சான்றுகள்ங்கிறது ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். நம்ம தமிழினம்ங்கிறது ஆரம்ப காலத்துல இருந்தே வந்துட்டு நல்ல ஒரு அறிவு பெற்ற சமூகமா இருந்ததுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள்ஸா இருக்கு, எவிடன்ஸாவும் இருக்கு. சோ அதே மாதிரி மாடர்ன் பீரியட், சரிங்களா? சோ வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நவீன காலத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா கூட கொன்சாலோ பெர்னாண்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நாயக்கர் காலத்துல வீரப்ப நாயக்கர் காலத்துல வந்துட்டு மதுரைக்கு வந்ததாகவும் அவர் வந்து ஒரு தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூலை கொண்டு வந்ததாகவும் வந்துட்டு நமக்கு சான்றுகள் இருக்கு. அப்புறம் சரபோஜி மன்னர் அப்படின்னு சொல்லுவோம். தஞ்சை பகுதிகளில் பாத்தீங்கன்னா இன்னமும் அவருடைய பேர்ல காலேஜ் இருக்கு. சோ அவரு உண்டாக்குன இந்த சரஸ்வதி மகால், நீங்க வந்து வாய்ப்பு கிடைச்சு டூர் எல்லாம் போறீங்க இல்ல அந்த ஊரை சேர்ந்தவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு இடம். சோ நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய வந்துட்டு பழமையான புக்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஒரு ஓல்டஸ்ட் லைப்ரரின்னு சொல்லலாம். இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஓலைச்சுவடிகள், அதெல்லாம் வந்துட்டு அங்க வந்துட்டு எல்லாத்தையும் வந்து சேஃப்டி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்துடைய வளர்ச்சிங்கிற மாதிரி அதோடைய பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து அங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அவங்க பீரியட்ல பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்தீங்கன்னா பிரிட்டிஷ் பீரியட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பிரிட்டிஷ் பீரியட்ல நீங்க இன்னும் நிறையவே படிப்பீங்க. ஸோ வந்துட்டு சார்ட்டர் ஆக்ட்னு போட்டு உங்களுக்கு வந்து 1 lakh மானியமா வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. சரிங்களா? சோ வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி 1820ல பாத்தீங்கன்னா தாமஸ் முன்ரோ தெரியும் உங்களுக்கு, மெட்ராஸ்ல இருந்தாரு. சோ அவர் என்ன பண்ணாருனாக்கா வெஸ்டர்ன் எஜுகேஷனை உள்ள கொண்டு வரதுக்குன்னு சொல்லிட்டு முயற்சிகள்லாம் எடுத்திருப்பாரு. அதுக்குன்னு ஒரு தனியா வந்து ஒரு குழுவே நியமிச்சு நீங்க வந்து ஸ்டாட்ஸ் எல்லாம் எடுங்க, எங்க தேவை, எப்படி இருக்கு நிலைமை அப்படிங்கறதெல்லாம் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி 26ல பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த தாமஸ் முன்ரோடைய அந்த போர்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டவுன்வர்ட் ஃபில்ட்ரேஷன் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கீழ்நோக்கி வடிதல் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு வந்து பாடங்கள் கற்பிக்கிறது, அந்த முறையை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வராங்க. ஸோ அப்புறம் Madras medical college, Madras Christian college, இந்த மாதிரி வந்து நீங்க சென்னையில இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னை அப்படிங்கிறதே ஒரு அவ்வளவு பழமை வாய்ந்த ஒரு நகரமே. அதுவும் மெயினா பிரிட்டிஷ் காலத்துல கம்ப்ளீட்டா வந்துட்டு இவால்வ் ஆயிருக்கும் இல்லையா? சோ உருவானதே கிட்டத்தட்ட அவங்களாலதான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆக மொத்தம் வந்து கல்வி அப்படிங்கிறதுல நீங்க வந்துட்டு எப்படி வந்து இந்த அரசர்களெல்லாம் வந்துட்டு நீங்க தவிர்க்க முடியாதோ அதே மாதிரி பிரிட்டிஷ் தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு நம்ம வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து ஒரு படிச்ச ஒரு கம்யூனிட்டியா எல்லாருக்கும் நம்ம வந்து போறோம் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் பிரிட்டிஷோட கல்வி தான், மறுக்கவே முடியாது. அதோடைய முறைகள்ல குறைகள் இருக்கலாம், அதுக்கு வந்து கிளரிக்கல் எஜுகேஷன் அதெல்லாம் சொல்லுவாங்க. பட் ஸ்டில் நீங்க ஹிஸ்டாரிக்கலா பார்த்தாலும் சரி, அவங்க போட்டது விதை அவங்க போட்டதுன்ற மாதிரி அதற்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்விங்கிறது அனைவருக்குமே கிடையவே கிடையாதுங்க. நிறைய பேருக்கு மறுக்கப்பட்டது. நீங்க வந்துட்டு அதுவும் பெண்ணா இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க எந்த குலத்துல இருந்தாலும் சரி, உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம்னு எப்படி பிரிச்சாலும், கஷ்டப்படுறவங்க நல்லா இருக்கிறவங்கன்னு பிரிச்சாலும் எங்கேயுமே பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. சரிங்களா? சங்க காலத்துல எல்லாம் இருந்துதான் நம்ம பாக்குறோம். நிறைய ஔவையார்ல இருந்து வந்து காக்கைப்பாடினியார்னு நிறைய புலவர்களை பாக்குறோம். ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் போக போக பாத்தீங்கன்னா பெண்களுடைய இடமே பெரும் வந்து சமையலறையும் குடும்பத்தை பாக்குறது அப்படிங்கிறது இருந்தது. இன்னைக்கு எவ்வளவு தூரம் நம்ம திருப்பி வந்திருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நிறைய பேர் நமக்காக போராடி இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம நன்றி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதை தாண்டி நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா அப்படின்னு எடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, என்னால ஃபுல்லா இங்க சொல்ல முடியல. சரியா? கிளாஸ்ல நான் இதெல்லாம் வந்து டீட்டெயில்டா ஒரு பெரிய நோட்ஸாவே எடுத்திருப்பேன். சரிங்களா?
ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்க 56ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச திட்டம்னு சொல்லக்கூடிய மிட் டே மீல் ஸ்கீம் ஐயா காமராஜர் அவர்களுடைய டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க மதிய உணவு திட்டம்னு. அப்புறம் அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா முதலமைச்சர்களுமே அதுல ஒரு பங்கு இருப்பாங்க. அது ஜெயலலிதா அவங்களா இருக்கட்டும், இல்ல கலைஞர் அவர்களா இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த அதுல ஆட் பண்ணிருப்பாங்க. சோ அதுபடி வந்து பாத்தீங்கன்னா சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாறினது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் பீரியட்ல. சோ இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே வந்து இதுல கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஒரு அருமையான திட்டம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உயர்கல்வி வரைக்கும் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃப்ரீயா கொடுக்கறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கல்வி கொள்கைகள்லாம் கொண்டு வருது. 64, 68ல கல்வி கொள்கைகள்லாம் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 லாங்குவேஜ் ஃபார்முலான்னு கொண்டு வந்தாங்க இந்த எஜுகேஷன் பாலிசியில தான். அப்ப தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, நம்ம ஒத்துக்கல. இன்னி வரைக்கும் நம்ம என்ன இருமொழி கொள்கையில தான் நம்ம வந்துட்டு ரொம்ப ஒரு உறுதிப்பாடா இருக்கிறோம். இந்த டாபிக் எல்லாம் போனா நிறைய பேரு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். நான் சிம்பிளா சொல்றேன், நீங்க நான் திருப்பியும் சொல்றதே எப்போதுமே அதேதான். நம்ம ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், சரிங்களா, கவர்மெண்ட் ஆபீசர். ஸோ வந்து நம்ம எப்போதுமே ஒரு நடுநிலையான ஒரு ஆளா இருக்கணும். ஸோ அப்ப நீங்க படிப்புல என்ன இருக்கு, லாஜிக்கா என்ன இருக்குன்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும், அவ்வளவுதான். ஒரு விஷயத்த உங்களுக்கு தேவை, எனக்கு தேவை அப்படின்னா நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். அதை நீங்க வந்து நீ தான் பண்ணணும், நீ தான் பண்ணணும்னு கட்டாயப்படுத்தினா யாருக்கா இருந்தாலும் அது விருப்பம் இருக்காது, அவ்வளவுதான். சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 76 42nd அமெண்ட்மெண்ட்ல என்ன பண்றாங்க, கல்வியை தூக்கி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்துச்சு, சாரி ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்தது, மாநில பட்டியல இருந்து கொண்டு போய் உங்களுக்கு ஒன்றிய பட்டியல், ஒருங்கிணைந்த பட்டியல கொண்டு போய் வச்சிடுறாங்க. சோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, இன்னி வரைக்கும் நம்ம திருப்பி கேட்டுட்டு இருக்கோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கு. நீங்க இந்த நீட் விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த லாங்குவேஜ் விஷயமா இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இதுவும் கூடன்னு சொல்லலாம். சோ அதே மாதிரி 78ல என்ன பண்றாங்க, நம்ம எல்லாரும் நிறைய பேர் படிச்சுட்டு வந்த சிஸ்டம் இதாதான் இருக்கும். 10+2+3, 10th, அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் 12த்தோ இல்லாட்டி டிப்ளமோவோ படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் டிகிரி வேணா படிக்கலாம். சோ இந்த சிஸ்டம் கொண்டு வராங்க 78ல. கோத்தாரி கமிஷன் சொல்லுவாங்க, அவருடைய பரிந்துரை 64ல வந்துட்டு அதெல்லாம் நம்ம இது பண்ணிருப்போம். இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா 2020ல நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, இதுல நிறைய கான்ட்ரவர்சிஸ் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. சோ நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இது வந்து இன்னமும் வந்து செயல்படுத்தப்படலை. ஓகேங்களா? சோ நமக்குன்னு தனியா எஜுகேஷன் பாலிசி போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதே உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய ரிலேட்டிவ் குழந்தைகளோ வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு அப்படின்ற பேர்ல லட்சமா கட்டி படிக்க வைக்கக்கூடிய சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி இந்த மாதிரி பள்ளிகள் எல்லாம் இந்த கொள்கை வந்துட்டு ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே உள்ளதுல வரதுனால பண்ணிடுவாங்க. ஸ்டேட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல இன்னும் இது இம்ப்ளிமெண்ட் ஆகல. இந்த தெளிவெல்லாம் நீங்க கண்டிப்பா வச்சுக்கணும். கண்ணா பின்னான்னு சோசியல் மீடியால எல்லாம் சொல்றாங்க போறாங்கன்ட்டு எல்லாரும் இதை ஷேர் பண்றது அதை பண்றது அப்படிலாம் பண்றாங்க. மத்தவங்க பண்ணலாம், நம்ம பண்ணக்கூடாது. சோ அதுக்காக தான் நான் இதை ஒரு விஷயமா உங்களுக்கும் சொல்றேன். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த அந்த ஸ்கீம்ஸ், இந்த கல்விக்கான திட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய திட்டங்கள் இருக்கு.
அதுல ஒரு 2-3 முக்கியமான திட்டத்தை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து மதிய உணவு திட்டம் சொல்லக்கூடிய மிட் டே மீல் ஸ்கீம்ஸ் இப்பதான் பார்த்தோம் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட அந்த என்ன சொல்றது 54 அந்த டைம்ல இருந்து அப்புறம் 60ல அப்புறம் 80லன்னு ஒவ்வொரு டைம்லயும் வந்துட்டு மாத்திட்டே வருவாங்க. ஸோ அவங்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்யறது, குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய நிலைக்கு நம்ம அதுக்கு தேவையானது முட்டை போட்டாங்க. அப்ப வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்குன்னு பழங்கள் கொடுக்கறது, அப்புறம் கலந்த சாதம் போடுறது, பருப்பு சுண்டல்னு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க இல்லையா? சோ அடுத்து வந்து சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சத்துணவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சோ வந்து அவரு அதுல இதுலதான் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பள்ளியோட வருகையை தக்க வைக்கிறதுக்கும் இன்னும் ஊட்டச்சத்தை வந்து மேம்படுத்துறதுக்கும் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. சோ அதோட அடுத்த இதுவா பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம். இப்போ உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்க திட்டம்னா எப்படி நம்மளுக்கு வந்து மிட் டே மீல் ஸ்கீம்ன்றது அவ்வளவு முக்கியமா இருந்ததோ அதே மாதிரி இந்த காலை உணவு திட்டமுங்கிறது ரொம்ப முக்கியமானது. சோ இது எதுவுமே வந்து ஒரு ஒரு இந்த இந்த சாப்பிடாம இதோட அருமை தெரியாம இருக்கிறவங்களுக்கு புரியாதுங்க, கண்டிப்பா புரியாது. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள எனக்கு தெரிஞ்சு 10ல 7ல இருந்து 8 பேர் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்து வந்தவங்களாதான் இருப்போம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே நல்ல இடத்துலதான் இருக்கோம்னா இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணம் இந்த மாதிரி திட்டங்கள் தான். எதிர்க்கிறவங்களுக்கு இதோட அருமை வந்து ஏங்கிறது எதுக்குன்றதும் புரியாது. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? சோ கிட்டத்தட்ட 2022ல என்ன பண்றாங்க அப்படின்னாக்க 110 விதியின் கீழே 1ல இருந்து 5ஆம் வகுப்பு வரை உள்ளவங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு உணவு வழங்குறாங்க. அதே மாதிரி இதை வந்து மதுரையில தொடங்கி வைப்பாங்க. சோ கிட்டத்தட்ட வந்து 1500க்கு மேற்பட்ட பள்ளிகள்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ். சோ அங்கேயும் வந்து இந்த திட்டம் வெற்றிகரமா வந்து செயல்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? இந்தியாவிலேயே ஒரே ஒரு ஸ்டேட் தான் காலையில ஃபுல்லா பிரேக்ஃபாஸ்ட் வந்து எல்லா கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது இந்த நம்ம தமிழ்நாடு மாநிலம் மட்டும்தான், சரிங்களா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. அதே மாதிரி மதிய உணவும் நம்ம ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை பார்த்துதான் இந்தியன் கவர்மெண்ட் அதை கொண்டு வந்தாங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து போஷான் அபியான் அப்படின்னு திட்டங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு மிட் டே மீல் ஸ்கீம்னு வச்சிருக்கதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுடைய இந்த திட்டத்தை வந்து அதே மாதிரி கொள்கைகளை செயல்படுத்துறதுக்கு கொண்டு வந்ததுதான், சரிங்களா? சோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்தனா புதுமை பெண் திட்டம், இது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். சோ 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை வந்து அரசு பள்ளிகள்ல பயின்றவங்க, சரிங்களா, அவங்களுக்கு நீங்க வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு மந்த்லி 100,000 ருபீஸ். இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் என்ன ஏது அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா நான் கிளாஸ்லயும் சொல்லியிருப்பேன். சில ஸ்கீம்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லயும் வந்து நான் ஸ்கீம்ஸ்னே ஒரு வீடியோ போட்டு ஒரு முக்கியமா ஒரு 10 ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பேன். அதுலயும் பாருங்க. உங்களுக்கு இன்னும் வேற ஏதாச்சும் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம முடிஞ்சா அதையும் வந்து போடலாம், சரிங்களா?
சோ இது மாதிரி வந்து எஜுகேஷன் ஸ்கீம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து திராவிட கட்சிகளோட ஆட்சி அப்படிங்கிறது சுதந்திரத்துக்கு அப்புறமா ஒரு 50-60 வருஷமா வந்துட்டு நம்ம இருக்கு. சோ அப்போ வந்து இவ்வளவு தூரம் நம்ம வந்து எல்லாரும் இருக்கோம், இவ்வளவு தூரம் வெளில வந்து பேசுறோம், இவ்வளவு படிக்கிறோம், வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லா கட்சிகளுக்கும் வந்து நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு, எல்லாத்துலயுமே வந்து பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம நன்றியை மறக்க கூடாது, அதை மறந்துடவே கூடாது. சரிங்களா? ஓகே. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க கல்வி, கல்வினா என்ன, சோ வந்துட்டு நிறைய ஜேர்னி இருக்கு. நானே சொல்லிடுறேன், ரொம்ப கம்மியா தான் சொன்னேன். சோ வந்துட்டு ஏன்னா நம்ம இது வந்து ரிவிஷன் மாதிரி சொல்றதுனால. சரிங்களா? சோ ஏன்ஷியன்ட் பண்டைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து நவீன காலத்துல என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஹோம்ஒர்க்கா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி அந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள் வந்து வந்த ஆண்டு, சரிங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் அது எல்லாத்தையும் டீட்டெயில்டா நான் வந்து என் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். நீங்க யூடியூப்ல பாக்குறவங்க நீங்க உங்களோட நோட்ஸ்ல இருந்தாலும் சரி, இல்ல கூகுள்ல தேடி அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அது எல்லாமே கொஸ்டின்ஸா கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட கிளாஸ்ல இதே மாதிரி கிளாஸ் எடுத்துட்டு இதோடைய என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லன்றது ஒவ்வொரு கிளாஸ்லயும் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பா அதை சொல்லி எப்படி அந்த கொஸ்டினை அட்டன் பண்றது, ஸோ அதே மாதிரி வந்து வந்ததுன்னா எப்படி அதை அனலைஸ் பண்ணி படிக்கிறதுங்கிறது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்படி உள்ள இந்த கிளாஸ்ல நம்ம ஜாயின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்த வருஷம் எப்படியாவது வந்து ஒரு ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளுடைய கோர்ஸ்ல நீங்க கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Every day 6:30 to 8:30 live class போகும் உங்களுக்கு 2 hours. இப்ப நான் உங்களுக்கு ரெக்கார்டடா கொடுக்குறேன் இல்லையா? ஸோ இதை தாண்டி உங்களுக்கு நேரடியாவே வந்து இருக்கும். நாங்க எல்லாருமே நீங்க எங்கள்கிட்ட பேச முடியும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்க முடியும். லிமிட்டடான ஆஸ்பிரன்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப கிளியரா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி புக்ஸும் கிட்டத்தட்ட வந்து 16 புக்ஸு உங்களுடைய தமிழோ இங்கிலீஷோ என்ன மீடியம் வேணுமோ அதை வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. ஸோ நான் இந்த கிளாஸ்லாம் ஜாயின் பண்ணல மேம், புக்கு மட்டும் வேணும்னாலும் நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்றாங்க, வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரெக்கார்டட் கிளாஸும் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க ஆப்லயே. ஸோ இப்போவே நீங்க போயிட்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்க ஃப்ரீயா லாகின் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு அவைலபிளா தான் இருக்கும். எது எது ஃப்ரீ டெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் இருக்கும். நீங்க போட்டு பார்த்துட்டு வேணும்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸும் ரொம்ப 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 முக்கியம். படிக்கிறதை விட டெஸ்ட் போட்டு பாக்குறதுங்கிறதா ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மென்டர் சப்போர்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். ஸோ 1 இயருக்கு ஒரு அஃபோர்டபுள் ஃபீஸ்ல உங்களுக்கு இந்த கோர்ஸ் கிடைக்குது. ஸோ நீங்க வேணும்னா இந்த நம்பருக்கு காலோ வாட்ஸ்அப்போ பண்ணி நீங்க கேட்டு டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அகெயின் நான் சொல்றது உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோஸ்லாம் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட குரூப்ஸ் எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அப்ப நீங்க சப்போர்ட் பண்ண பண்ண தான் எங்களால போட முடியும். ஸோ இந்த குரூப் 4 முடியறதுக்குள்ளேயே இந்த சீரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ கண்டிப்பா இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க எக்ஸாம்ஸ்க்கு போங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு டாபிக்கோட நான் வீடியோல உங்களை நான் அடுத்து மீட் பண்றேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.